சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கைலாயபுரம் போற்றி, பரம்பரை போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. என்ன தலைப்பு பார்த்துட்டு இருக்கிறோம்? பொருள் எழுதுங்க. கத்தித்திரிவர் என்று தொடங்குகின்ற மந்திரம் திருமந்திரம் 10ஆம் திருமுறை 6ஆம் தந்திரம் 11வது தலைப்பு ஞான வேடம். கத்தித்திரிவர் என்ற மந்திரத்துக்கு பொருள்: அனுபவத்தால் இன்பமடையாமல், அனுபவத்தினால் இன்பமடையாமல் வெறும் வாய்ப்பேச்சினாலே இன்பமடையும் நூலறிவு மட்டும் உடைய சிலர். நிறைய திருமூலர் மந்திரங்கள் இன்னைக்கு எழுதின மாதிரி இருக்குது. 3000 வருஷத்துக்கு முந்தைய எழுதுனது இன்னைக்கு எழுதின மாதிரி இருக்கு. நூலறிவு மட்டும் உடைய சிலர் கழுமரத்தடியில் நின்று அதன் உச்சியில் உள்ள உடல் எட்டாத பொழுது நாய் அதன் கீழே நின்று குறைக்கிறது, குலைக்கிறது அல்லது குறைக்கிறது. அதுபோலவும் சிறிது எட்டிய பொழுது அந்த உடலை கடிக்கின்றது. அதுபோல தாம் அறிந்ததை காலம், இடம் முதலியன சிறிது கிடைத்தாலும் கேட்பவருடைய உள்ளத்தை கலக்குபவர்களாக இவர்கள் திரிவார்கள். சிவஞானத்தை அனுபவமாக அடைந்தவர்கள் வலிமை உடையவராக இருந்தாலும் செத்தவரைப் போல பேசாது இருப்பார்கள். எல்லா இடத்தையும் தனக்கு ஏற்ற இடமாக ஏற்றுக்கொண்டு உலவுவார்கள். குறிப்புரை: நூலறிவாளர் பேச்சு பயனற்றது. அதனால தான் கத்தி திரிவர்ன்ட்டார். அவர்களுடைய வார்த்தை கேட்போர் உள்ளத்தை புண்படுத்துகின்ற சொல் அம்பு. அவர்களால் மனம் புண்ணாகும். இந்த செத்து திரிவார் என்பது திருமூலரால் முன்பு சோம்பர் என்றும் தூங்குபவர் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. முடிவுரை வாங்க சிவாய். முடிவுரை: ஞானிகளுக்கும் சிவயோகிகளுக்கும் மௌனமாக இருப்பதும் ஒரு சிறந்த வேடம். மௌனமாக இருப்பதும் ஒரு சிறந்த வேடம். வர்ற வழியில் மழையா? முருகா. மௌனமாக இருப்பதும் ஒரு சிறந்த வேடம். சிவார்ப்ப பஞ்சாக்கர தீபத்தில் சிவஞானிக்கும் அவஞானிக்குமான வேறுபாடு முன்னுரை சொல்கிறார். பொருள்லாம் அதே போலி தான், அதே பொருள் தான், அதே பொருள் தான் வருது. இந்த மந்திரத்தில் குரக்களி ஞானிகள்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதற்கு குரக்களி ஞானிகள் என்பது வெறும் வேடம் இருக்கிறவங்க, போலி வேடம் இருக்கிறவங்க, மாந்திரியர்கள், கூத்தாடுறவங்க, வேளம்பர், கருமாயக்காரர், குரளியுத்தக்காரங்க எல்லாருமே இந்த வேடத்தை தான் இருக்கிறாங்க. என்ன சொல்லப்போனால் அதை தான் நம்ம யாரையும் சேர்த்துக்கலாம்னு சொன்னோம்.
அகோரிகளும் இதில் தான் வர்றாங்க. அகோரிகள் வந்து வட இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்க, நம்ம மரபில் கிடையாது. நம்ம மரபில் நீ எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் காலையில் குளிக்கணும். குளிக்கலைன்னா கேள்வி கிடையாதுன்னா குளிக்கவே கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. குளிக்கிறது இல்லைங்கிறத அவன் அதையும் அவன் விரும்பி விடக்கூடாது. அது அவனை அறியாமல் போகணுமே தவிர, தியானத்தில் இருந்துட்டேன் சார், இப்போ எந்திரித்து பார்த்தா 11 மணி சார் அப்படி சொன்னான்னா ஒத்துக்கிடலாம். நல்லா சுற்றி விட்டு குளிக்காமல் சுற்றுறதுக்கு வந்து சைவத்தில் என்ன கிடையாது, அனுமதி கிடையாது. சைவத்தில் புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை, அதில் திருவள்ளுவர் தான் பேசி, வள்ளுவர் சொல்கிறதை மீறி சமயம் பண்ண முடியாது. அதையெல்லாம் இங்கே எடுத்துக்கொள்ளணும். குரக்கு குட்டல் அழி என்பதை குரங்கு போல் திரிகின்ற மனம் என்று பொருள் எடுக்கலாம். இப்போது நாம் அந்த மந்திரத்தை படித்தால் அதனுடைய பொருள் புரியுதான் பார்த்தா அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். மந்திரம் என்ன சொல்லுது? மந்திரத்தினுடைய பொருள், கத்தித் திரிவார் கழுவடி நாய்கள் போல், கொத்தித் திரிவார் குரக்களி ஞானிகள். அதுக்கு பொருள் சொல்லிட்டேன். என்ன பொருள்னா, கழுமரத்தில் ஒருத்தனுக்கு கழுமர தண்டனை கொடுத்துருக்காங்க. ஒரு இறந்த உடம்பு எதில் தொங்கிட்டு இருக்குது?
கழுமரம்.
கழுமரத்தில் தொங்கிட்டு. நீங்கள் கற்பனை பண்ணிவிடுங்க, ஒரு 6 அடி 7 அடி உயரத்தில் ஒரு கூர்மையான ஒரு கம்பம் நட்டிருக்காங்க. அது மேலே ஒருத்தனை தூக்கி போட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்க. இந்த சமணர்களுக்கெல்லாம் அந்த கொலை தானே நடந்தது. நாய் வந்து அதை சாப்பிட விரும்புது. நாய்க்கு இது எட்டாத வரைக்கும் குறைக்குது, எட்டுன பிறகு அதை கடிச்சு திங்குது. இதுபோல் தான் போலி வேடதாரிகள்ங்கிறார் திருமூலர். போலி வேடதாரிகளுக்கு எவ்வளோ அழகான உதாரணம் பாருங்க. உரையை படித்து காட்டுறேன். அனுபவத்தால் இன்னும் இன்பம் வராது, பேச்சினாலேயே இன்பம் உடைய நூலறி உடைய சிலர் கழுமரத்தடியில் நின்று அதன் உச்சியில் உள்ள உடல் எட்டாத பொழுது குறைத்தலையும் சிறிது எட்டிய பொழுது அதனை கடித்தலையும் செய்கின்ற நாய் போல தாமும் அறிந்தவற்றை காலம் இடம் தெரியாம எனது முதலியவற்றை நோக்காமலே உறக்க எடுத்து பேசுதலும் காலம் முதலின சிறிய கிடைத்தாலும் கேட்பாருடைய உள்ளத்தை புண்படுத்துதலும் செய்வார்கள். ஆனால் சிவஞானிகள் மௌனத்தை காப்பார்கள். இதான் விஷயம். அதான் அதுக்கு அவர் சொன்ன உதாரணம் பாருங்க, எவ்வளோ அழகான உதாரணம். எதை பிணம் தின்னி நாய்க்கு ஒப்பிட்டுட்டார் போலி வேடதாரிகளை. அடுத்தது அவங்கள என்ன சொல்கிறாரு, அவங்களுக்கு என்ன சொன்னார்? அனுபவத்தில் இன்பம் அடையணும், ஆனால் பேச்சினாலே இன்பம் அடைதல். அதாவது நீங்கள் வந்து பக்குவப்படலைன்னா உங்களுக்கு பேச்சே இன்பமாக தெரியும். சினிமா முதல் காட்சி இன்பமாக ஏன் தெரியுது? அவனுக்கு அவன் இன்னும் பக்குவப்படலை, அவனுக்கு அதே இன்பம். அவனை நீங்கள் திருவாசகம் படிக்கவானா வருவானா? அதுக்காக அவனுக்கு அது இன்பம் கிடச்சிட்டுங்கிறதுனால அதை எல்லையாக ஏற்றுக்கிட முடியுமா?
முடியாது.
அதே தாங்க நூலறிவு பேசுகிறதும் ஒரு வகையான இன்பம், அதையும் கிடக்கணும். நீங்கள் சைவத்திலேயே நிறைய பிரமாணங்கள் கொடுத்து நிறைய விளக்கங்கள் கொடுத்து பாட்டையெல்லாம் சொல்லி பாட்டு பாடி பேசிட்டா ஒரு பெரிய சைவர்கள். ஆனால் அதையும் கிடக்கணும். நீங்கள் பேசுனதில் நிறைய விஷயம் வந்துதாங்கிறதே கேள்வி கிடையாது. நம்ம ஒரே பாயிண்ட்டு, அவன் உயிர் வளர்ந்ததா இல்லையா அதான் கேள்வி. ஒரே கேள்வி தான் கேட்குறோம்.
அவன் தன்னை எறிந்தானா தலைவனை எறிந்தானா? ரெண்டே கேள்விதான். தன்னை எறிந்தான் என்றால் உயிர் வளரும், தலைவனை எறிந்தால் என்றால் திருவடிக்கு போவான். இவ்வளோதான் நம்ம கேட்கிற ரெண்டே கேள்விக்கு தான் பதில் கேட்குறோம், வேறு எதுவும் கேட்கல. ஆனால் இன்றைக்கி சைவத்தில் யாரை பெரிய ஆளுங்கிறோம்? நிறைய பிரமாணங்களை நிறையா சொல்லிட்டால, நிறைய வார்த்தைகளையெல்லாம் அலங்காரமாக பேசிட்டா சிறந்த ஞானிங்கிறோம். அனுபவத்தில் இன்பம் வராது, பேச்சினாலேயே இன்பமுடையும் நூலறிவுடைய சிலர். அதிலே ஒரு இன்பம். அதை கேட்குறவங்களும் பயங்கரமான இன்பம் உடையவங்களாக இருப்பாங்க. அவனும் அந்த லெவலுக்கு மேலே அவனுக்கு தெரியாது. சார் இவர் வந்து சொன்னதே சொல்லி உயிரெடுத்துக்கிட்டு இருக்காரு சார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சார் பேசினார்னா எத்தனை பிரமாணங்கிறீங்க. இப்போ ஒரு பெரிய இலக்கியவாதி ஒருத்தர் கட்சி மாறிக்கிட்டே இருப்பார். அவர் செட்டியார் ஒருத்தர், அவர் பேர் வரமாட்டேக்கு.
நெல்லை
அவர் இல்லை, செட்டியார் இன்னொருத்தர் இருக்குது.
கழுத்து
திருக்களிற்றுப்படியார்லேயே இந்த செத்து தெரிவாருங்கிற கான்செப்ட் இருக்குது. அதாவது செத்து திரிதல் என்பதற்கு என்ன பொருள்னா எல்லாம் அடங்கி இருத்தல், ஊன்கட்டு எல்லாமே அடங்கி இருத்தல் தான் செத்து திரிதல். செய்யாமை செய்யாதவாறுன்னு வருதுல்ல சார் திருக்களிற்றுப்படியாரில். செய்யாமை செய்யாதவாறுன்னா என்ன அர்த்தம்னா, அதாவது திருக்களிற்றுப்படியார்கிட்ட கேட்குறாங்க ஆசிரியர்கிட்ட, நான் சைவத்தில் இறைவனை அடையணும் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். அதாவது அவர் சொல்கிறாரு, நீ வந்து திருக்குறிப்பு தொண்ட நாயனார் மாதிரி மண்டை தட்டி உடைச்சிடுற அளவுக்கு உனக்கு கெப்பாசிட்டி கிடையாது. சிறு தொண்ட நாயனார் மாதிரி மகனை கறி வைக்கிற திறமை உனக்கு கிடையாது. அதே மாதிரி சண்டீச நாயனார் மாதிரி அப்பா காலை வெட்டுற திறமையும் உனக்கு கிடையாது. கண்ணப்பர் மாதிரி கண்ணன் ஓன்ற திறமையும் கிடையாது. அதுக்கு அவர் சொல்லுவார், நீ ஒன்றும் செய்யாத அப்படிம்பார். செய்யாமை செய்யாதவாறு. ஏன் ஒன்றும் செய்யாமல் போதும்பார். நம்ம வீடுகளில் சொல்கிறாங்கல்ல, தம்பி நீ எதுவுமே செய்யாமல் இருந்தாலே பெரிய உபகாரம்.
இல்லைன்னா அவன் பெரிய பஞ்சத்து.
ஆமாம், நம்ம கிராமங்களில் பந்தியில் பரிமாறுறேன்னு சொல்லிட்டு பக்கெட் எடுத்துக்கிட்டு பசங்க என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைகள் இருக்கிற பக்கமாக போய் சாம்பாரை ஊற்றிக்கிட்டு இருப்பான். அங்கங்கே கத்திட்டு இருப்பாங்க 40-50 பேர். அங்கே உட்காந்து சாம்பாரை ஊற்றி நேரத்தை போய்கிட்டு இருப்பான். அதனால தான் கிராமங்களில் பசங்கிட்ட பக்கெட் கொடுக்க மாட்டாங்க. புரியுதா? அப்போ நீ தம்பி நீ எதுவும் செய்யாத வரைக்கும் நல்லதும்பாங்க. இவர் சொல்கிறாரு, அந்த செய்யாமைனா என்ன அர்த்தம்னா, ஏதும் செய்யாமல் இருத்தல் அல்ல, நான் செய்கிறேன் என்று செய்யாத, யார் செயலாக செய்யி, செய்யாமை செய்யாதவாறு அப்படிம்பார்.
தன்மனைப்பில்லை இறைவன்
நான் சொல்கிற மந்திரமெல்லாம் எங்கே இருக்குன்னா 50வது மந்திரத்துக்கு பிறகு இருக்குது.
சிவன்
கண்ணப்பன் கண்ணப்போனது அன்பின்மை என்றமையால் என்ற மந்திரத்துக்கு பிறகு நான் சொல்கிற மந்திரங்களெல்லாம் இருக்குது. எல்லா திறமையும் இருந்து அவங்க பேசாமல் இருப்பாங்கங்கிறார். அற்புதமான மந்திரம். இந்த பகுதியெல்லாம் ஏதோ திருமூலர் நம்மளை படிக்க வச்சிருக்கிறார், அவ்வளோ பெரிய விஷயம். அடுத்த மந்திரத்துக்கு போக போகிறோம். அடியார் அவரே என்று தொடங்குகிற மந்திரத்துக்கு பொருள் எழுத போகிறோம். குணத்தால் அடியவர் அல்லாதவர் வேடங்களால் அடியவர் ஆக முடியாது. அடியாருக்குரிய என்ன இருக்கணும்? குணம் இருக்கணும். இப்போ நம்ம யாத்திரை போனோம், யாத்திரை போனால் ஒரே ஒரு சகோதரி வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு சென்னை போகணும். நம்ம 14 பேர் ஒரு வண்டியில் இருக்கோம். அந்த ஒரு சகோதரிக்காக வண்டியை ஆரப்பாளையத்தில் போட்டுட்டு ஆரப்பாளையத்துலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனால் அவன் வந்து ஒரு ஆம்னி பஸ்ஸை காட்டுறான். ஆம்னி பஸ்ஸை தேடி போய் அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்கள் 1.5 மணி நேரம் கழித்து போகிறோம், இப்போ 1:30 மணிக்கு வரோம். நாங்கள் கேட்கும்போது 6, 7:30 மணிக்கு தான் பஸ்ஸுங்கிறார். உடனே அரசு பேருந்து இருக்கிற இடத்துக்கு வர்றோம். அங்கே வந்தால் பஸ்ஸு நிற்குது. அந்த சகோதரியை ஏற்றி விட்டு அது பஸ்ஸில் ஏறின பிறகு நான், சிவகுமார், சக்தி, ரங்கநாதன் எல்லாம் போய் ஏற்றி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வர்றோம். நம்ம எல்லாருக்கும் நேர விரையும் நல்லா தெரியும், எல்லாருக்கும் நேர விரையும்.
33 கிலோமீட்டர் அதிகம். 33 கிலோமீட்டர் அதிகம்.
33 கிலோமீட்டர் அதிகம் டைம். அதுக்கு பிறகு நம்ம வந்து என்னது, நம்ம ப்ரோக்ராம் படி 10ஆம் தேதி தான். தேதி எத்தனை ஆயிட்டு? 11 ஆயிட்டு. பட்ஜெட் 11 வந்துட்டு, 11 டீ சாப்பிட்ட பட்ஜெட்லாம் வந்துட்டு. ஆனால் நம்ம அதை பற்றி என்ன செய்யலை, கவலைப்படலை. ஏன்னா நம்ம வேடத்துக்காக சைவம் பண்ணல, பண்பு. அடியவருக்கான குணம் இருக்கணும். அந்த குணம் இருக்கணும். வேடம் மட்டும் போதாது. அடியார் ஆகாத பொழுது அவர்களுக்குரிய அந்த வேடம் ஆகாது. அடியார ஒரு குணத்தோடு உங்களால் இருக்க முடியலன்னா என்ன போடாதீங்கிறாரு, வேடம் போடாதீங்கிறார். வேடம் போடாதீங்கிறார். குணத்தோடு உங்களால் இருக்க முடியலன்னா வேடம் போடாதீங்க. வெறுமனே மோர் பந்தல்னு தண்ணீர் பந்தல் போட்டு போங்க. ஏன் நீங்கள் வந்து அன்னதான பந்தல்னு போடுறீங்க? அன்னதானம் போடுறதுக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னா தண்ணீர் பந்தலாவது போடுங்க. என்ன சார், வேடத்தை பெருசாக பெரிய பந்தலை போட்டுட்டு பயங்கரமாக ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சுட்டு தண்ணீர் பந்தல் அது நாங்களே வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வருவோம்டா அப்படின்னு நம்மால் சொல்லுவான். அதனால் அடியாராக பண்போடு உன்னால் நடந்துக்கிட முடியலைன்னா நீ வந்து என்ன செய்யாத, வேடம் போடாத. இங்கே நீங்கள் திருக்கூட்ட சிறப்பு படிங்க, வீட்டில் போய் எடுத்து பாருங்கள். திருக்கூட்ட சிறப்பு பெரிய புராணம், எத்தனை 11 மந்திரம். அதில் வந்து இந்த குணங்கள் தானே பேசப்பட்டிருக்கிறது. கூடும் அன்பினில் கும்பிடலே என்று வீடும் வேண்டா விரலில் விளங்கினார்.
கும்பிடலே என்று
பாரம் ஈசன் பணியலது ஒன்றிலார். ஈசன் பணினா வேற ஒன்றும் இல்லை, சிவனை நம்புறவங்க எல்லாருக்கும் வேலை செய்கிறது தான் ஈசன் பணி. பாரம் ஈசன் பணியலது ஒன்றிலார், ஈர அன்பினர் யாதும் குறைவிலார், வீரம் என்னால் விளம்பும் தகையதோ வேண்டுமாறு விருப்புறு வேடத்தர். அதில் வந்து அந்த இறை வேண்டுமாறு விருப்புறும் வேடத்தர், அதில் அந்த நாயன்மாருடைய குணங்கள் இருக்குது. ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடும் என்பினில் கும்பிடலை என்று வீடும் வேண்டா விரலின் விளங்கினார்.
ஒக்கவே.
11 மந்திரத்தில் நாயன்மார்களுடைய குணங்கள் எல்லாம் பேசப்படுது. அதனால் அந்த குணங்கள் இல்லைன்னா அந்த வேடத்துக்கு நம்ம போகக்கூடாதுங்கிறார். வேடங்களும் ஆகாது. சார், கோயிலில் ஒரு பெரிய கிராமத்து கோயில் நாட்டாமைக்கு பரிவட்டம் கட்டுறாங்கன்னா அந்த கோயில் திருவிழாவில் 10 லட்சம் வந்தால் நாட்டாமை கொடுப்பார். எனக்கும் பரிவட்டம் கட்டுன்னு நம்ம சொல்ல முடியுமா? உனக்கு பரிவட்டம் கட்டுறோம், ஆனால் பட்ஜெட்டில் 10 லட்ச ரூபா பற்றாக்குறை வரும், அப்போ கூப்பிட்டுட்டா வருவியான்னா என்ன செய்ய மாட்டான்? பரிவட்டம் கட்டினீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடுவேன் அப்படிம்பா. ஆனால் நாட்டாமை என்ன சொல்லுவார்? கிராமத்து படங்களில் யாரை காட்டுறான், திருவிழா சாட்ட போகிறோன்னு யாரை சந்திப்பான்? நாட்டாம. நாட்டாம இந்த மாதிரி பக்கத்து கிராமத்துலலாம் பிரம்மாண்டமாக கச்சேரி நடத்துகிறானுங்க, அந்த வெண்ணிலா கபடி குழு மாதிரிலாம் தட்டி எடுக்கிறானுவன், நம்மளும் அதேமாதிரி தட்டி எடுக்கணும் அப்படின்னா நாட்டாம என்ன சொல்கிறாரு? ஏய் எல்லாம் பண்ணுங்கப்பா, கடைசியில் செலவு ஏதாவது வந்தால் என்கிட்ட சொல்லுங்க, நான் பார்த்துக்கிடுறேன். இப்போ நீங்கள் கோயில் கும்பாபிஷேகத்துக்குலாம் எதுக்கு பணக்காரரை முதல்ல பார்க்குறாங்க?
ஆமா.
அவர் என்ன டயலாக் சொல்லணும், ஏப்பா வசூல் பண்ணுங்க, கடைசியில் வர்றதை யார்கிட்ட வாங்கிடுங்க. அதுக்காக தான் அவரை பார்க்குறோம். அவர் பெரிய மனுஷன் சின்ன மனுஷங்கிறதுக்காக கிடையாது. அவர் அப்படி சொல்லலைன்னா அவர் என்ன மனுஷன் கிடையாது.
பெரிய மனுஷங்க.
அதே தான்.
அதை தாங்குற கெப்பாசிட்டி
ஆமாம், அந்த கெப்பாசிட்டியை விட அவர் இருக்கணும். அதுக்காக எங்கள் வீட்டில் ஏன் நீங்கள் முதல்ல வரல அப்படின்னா 100 ரூபா எழுதுவா, அதுக்கு முதல்ல வர முடியுமா? கோயில் கும்பாபிஷேகம் எப்படி நடத்துறது உண்டா இல்லையா?
நடக்கும்.
அப்போது இதுதான் அந்த கெப்பாசிட்டி இருந்தால் நீ அந்த வேடத்தை போட்டுக்க. குணம் உங்ககிட்ட இல்லைன்னா எதை போடாத, வேடத்தை நீ போடாத என்று சொல்லுகிறார். அந்த ஆகாத பொழுது அவருக்குடைய அந்நிலைய வேடங்கள் கூடா அடியவராவார் சிவஞானத்தை அடைந்தோர். என்ன அடைஞ்சிருக்கணும்?
சிவஞானம்.
ஞானத்தை அடைஞ்சிருக்கணும். ஞானம் அடையும் போது குணம் தானாக வந்துடும். ஞானம் வரும்போது உங்களுக்கு எது தானாக வந்துடும்? குணம் தானாக வந்துடும். ஞானம் அடையும் போது குணம் தானாக நமக்கு வந்துடும். ஆனால் அந்த ஞானம் அடையாதவர் எந்த வகையிலும் அடியவர் அல்ல. அப்போ நீங்கள் சரியை பண்ணுறவங்க, கிரியை பண்ணுற, யோகம் பண்ணுறவங்களாம் அடியவர் இல்லையான்னு கேட்கக்கூடாது. தலைப்பு வந்து ஞான வேடம். ஞான வேடம். நீங்கள் அந்த சரியைக்குரிய வேடத்தில் இருக்கலாம். உங்களுடைய வேடத்தை பார்த்தா நீங்களே ஒரு முடிவுக்கு வரணும். இவர் போட்டிருக்க கெட்டப்பை பார்த்தா இவர் சரியை மார்க்கிங்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிடணும். உண்டா இல்லையா?
கண்டிப்பாங்க,
சந்தையில் வியாபாரம் பண்ணுறவருங்கிறது பார்த்தா தெரியலையா? நமக்கு தெரியுதில்ல.
கண்டிப்பாக.
இவர் வந்து வெள்ளிக்கிழமை சந்தையில் வியாபாரம் பண்ணுவார், சாலை ஓரத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவர் அப்படின்னு தெரியுதில்ல. அந்த வியாபாரத்துக்கு அம்பானி கெட்டப்பில் வரக்கூடாது. சரியா?
அந்த அளவு கொடுத்து டை அடிக்கக்கூடாது.
ஆமாம், அந்த மாதிரி வரக்கூடாது, அந்த கெட்டப்பில் வரக்கூடாது. அதைத்தான் என்ன சொல்கிறாரு, அந்த சரியைக்குரிய வேடத்தில் இருக்கலாம், கிரியைக்குரிய வேடத்தில் இருக்கலாம், யோகத்துக்குரிய வேடத்தில் இருக்கலாம். ஆனால் ஞான வேடத்துக்கு உரிய தகுதி இல்லாமல் என்ன வேடத்தில் இருக்கக்கூடாது? ஞான வேடத்தில் இருக்கக்கூடாது.
ஞான வேடம் போடக்கூடாது.
அதைத்தான் அவர் சொல்கிறார் என்பதை சொல்லுகிறார். முடிவுரை. எனவே ஞானிகளுக்குரிய வேடம் மட்டுமே ஒருவனை ஞானியாக்கி விடாது. ஞானிகளுக்குரிய வேடம் மட்டுமே ஒருவனை ஞானியாக்கி விடாது. இப்போ வந்து ஒரு நாடகம் இருக்குது. நாடகத்தில் எனக்கு வந்து கலெக்டர் வேடம் சார், நாடகத்தில் வந்து திருப்பூர் மாவட்ட கலெக்டர் வேடம் போட்டுட்டேன். அக்கா நான் கலெக்டர் ஆகிட்டேனா? காலையில் எந்திரிச்சு கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஜீப் எடுத்துகிட்டு போயிட முடியுமா?
முடியாது.
போக முடியாதுல்ல. வேடம் மட்டுமே என்ன ஆகாது?
தகுதியாகாது.
கலெக்டராக இருந்து கலெக்டர் வேடத்தில் இருக்கணும். வெறும் வேடத்தில் இருந்து நம்ம கலெக்டருக்கு வேடமே வேணால் வேடம் வேணால் போட்டுக்கலாம், நடிச்சுக்கிடலாம், யாராக முடியாது, கலெக்டர் ஆக முடியாது. அந்த அந்த கோணத்தில் பார்த்தோம்னா இந்த விஷயங்கள்லாம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். பஞ்சாக்கர தீபத்தில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பஞ்சாக்கர தீபத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு முன்னுரை. அடியார் அல்லாதவருடைய இயல்பை இந்த மந்திரம் சொல்லுகிறது.
ரெண்டே வரி தான். அவர்கள் சிவஞானம் பெறாதவர்கள் அடியார் வேடத்தில் இருக்கக்கூடாது. சிவஞானி வேடத்தில் இருக்கக்கூடாது. அடியார் வேடத்தில் இருக்கக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
சிவன்
சரியை மார்க்கிக்கான வேடத்தில் இருக்கலாம், கிரியை மார்க்கிக்கான வேடத்தில் இருக்கலாம்.
யோகம்
யோகமாக இப்போ ஒரு கோயில் சிவாச்சாரியாரை நம்மளை பார்த்தா தெரியுதில்லை, இவர் கோயில் சிவாச்சாரியார்னு தெரியுதில்லை. அந்த லெவலில் அந்தந்த லெவலில் இருக்கலாம். லெவல் கடந்து அதற்கான வேடத்துக்கு என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. முடிவுரை: சிவஞானம் உடையவரே சிவனடியார்கள். அப்படின்னா சிவனடியார்கள் என்ன அர்த்தம்னா என்ன வேடத்திற்குரியவர்கள்? ஞான வேடத்திற்கு உரியவர்கள். அல்லாதவர்கள் ஞான வேடத்திற்கு உரியவர்கள் அல்ல. மந்திரத்தை படித்தோம்னா பொருள் புரிஞ்சுதுன்னா அடுத்த பாடத்துக்கு போயிடலாம். மந்திரம் படிங்க, எத்தனாவது மந்திரம்? அடியாரவை அவரே அடியார் அல்லாதார்.
அடியார்
என்ன அர்த்தம்னா ஞானத்தால் அடியார் அல்லாதவர் பிறவற்றால் அடியார் ஆயிடுவாரா?
அடியார் ஆக மறுபடியும்
ஞானமே வரல, ஞானிகளுக்கான அலங்காரம் இருக்குது, எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறாரு, கெட்டப்பாக இருக்கிறாருங்கிறதுக்காக அடியார் ஆக முடியாது. அடியாரும் ஆகாத வேடமும் ஆகா. அவர் அடியாரும் ஆக முடியாது, அந்த வேடமும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அடியார் சிவஞானம் ஆனது பெற்றோர். யார் அடியார்?
சிவஞானம் பெற்றோர்
சிவஞானம் பெற்றவர்
சிவஞான வேடத்திற்குரியவர் சிவஞானத்தை பெற்றிருக்கணும். அதாவது சிவனடியாருக்குள்ள குணங்கள் அவற்றை இருக்கணும். இங்கு சிவனடியார் சிவனடியார்னு சொன்னது குணங்கள். சிவனடியார் சிவனடியார் என்று சொல்லுவதெல்லாம் குணங்களை குறிக்கிறது. ஞானசம்பந்தர் வரலாறு முழுதும் பார்த்தா அவருடைய குணங்களை பார்க்கலாம். நாயன்மார்கள் வரலாறுகளெல்லாம் பாருங்கள், நம்ம வரலாறுகளாக பார்க்கோம், குணங்களாக பார்க்கறதில்ல. இப்போ வந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணரை தன்னுடைய வீட்டில் திருநீலக்க நாயனார் வீட்டில் தங்க வைக்கணுங்கிற குணம் யாருக்கு இருந்தது? ஞானசம்பந்தர் இருக்குது.
ஞான சம்பந்தர்.
தங்கலாங்கிற குணம் யாருக்கு இருந்தது?
அவருக்கு இருந்தது.
இதுதான். இதுபோல் என்னால் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தா அதுதான் குணம். இதுபோல் எங்கெல்லாம் இருக்கிறது. ஞானசம்பந்தர் வந்து அவருடைய கல்யாணத்தில் யாரையா செக் பண்ணாரா? ஏன் வருஷம் இல்லைங்க, இதில் யாரெல்லாம் இதுக்குள்ளே போகிறதுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம் முதல்ல. யாரையும் அவர் பாட்டுக்கு என்ன செஞ்சார்? ஒரே வார்த்தை உள்ளே போகலான்ட்டார். அது யாரெல்லாம் வந்தாங்க அங்கே லிஸ்ட்டு ஞானசம்பந்தர் வாயால் வரல. யார் தான் சொல்கிறார்? சேக்கிழார் தான் சொல்கிறார். ஞானசம்பந்தர் தேவாரத்தில் அந்த லிஸ்ட்டே கிடையாது. எல்லாரும் உள்ளே போங்கனார். இன்னும் சொல்ல போனால் கடைசியில் தான் இவர் போனார்.
ஆமாம்.
முதல்ல போயிருந்தால் குணம் கிடையாது.
ஆ
எப்போ போனார்?
கடைசி
கடைசியில் தான் போனார். இப்படி நீங்கள் ஞானசம்பந்தரை பாருங்கள். இப்படியே திருநாவுக்கரசருக்கு போங்க. திருநாவுக்கரசர் அப்பூதியடிகள் வீட்டுக்கு போகும்போது அப்பூதியடிகள் இவ்வளோ பெரிய ஞானி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, எவனுக்கும் தெரியாமல் நம்ம இவர்கிட்ட வர வாங்கிருவோம்னு அவர் நினைக்கல. முதல் வேலையாக யாருக்கு சொல்கிறாரு?
எல்லாரும்
உறவினர்களுக்கு எல்லாரையும் வர
உறவினர்களுக்கு
அதுதான் அவருடைய அந்த குணம்.
பண்பு.
இப்படி ஒவ்வொன்றா அதே மாதிரி பரவையார் அந்த நெல் எடுக்க சொல்கிறாங்கல்ல எல்லாரும், அதுதான் குணம்.
எல்லாரும்
எல்லாரும் எடுக்க சொல்கிறார்கள், அதுதான் குணம். இப்படி எங்கெல்லாம் இருக்குதுன்னு கலெக்ட் பண்ணால் அந்த நாயன்மாருடைய குணங்கள் வந்து நமக்கு தெரியும். அந்த குணங்களை கொஞ்சம் டெவலப் பண்ணி பார்த்தா அது இறைவனுடைய குணமாக இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு யாருடைய குணம் வந்துடும்?
இறைவன்.
இறைவனுடைய குணத்தை இறைவன் அவர்கள் பதிப்பிப்பார். அவர்களிடத்திலிருந்து தோன்றாது. இறைவன் அவர்கள் மேல் என்ன செய்வார்? அவர்களுக்கு கொடுப்பார்.
அது சிவமாக்கி இணையான்.
ஆமாம், அவர்களுக்கு கொடுப்பார். அவங்க உயிரிலிருந்து அது வராது, இறைவன் கொடுப்பார். அது அவங்ககிட்ட இது இருந்தாலும் அது யாருடைய பொருள் தான்.
இறைவன்.
அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அவங்ககிட்ட அது இருந்தாலும் யாருடைய பொருள் தான்?
இறைவன்.
இறைவனுடைய பொருள் தான். அப்படி கொடுக்கும்போது அந்த குணங்களெல்லாம் வரும் என்பதை சொன்னார். சரியா? அடியார் அலாதார் அடியார்கள் அகன்றே. அடியார் சிவஞானத்தை அடைந்தோர். ஆதலால் அத்தன்மை இல்லாதவர் எந்த வகையிலும் அடியாராக முடியாது. வேடம் இருக்கிறதுனால அடியாராக முடியாது. சிவஞானம் பெற்று அந்த வேடத்தில் இருங்க என்று சொல்லுகிறார். இப்போ இந்த அளவில் திருமந்திர பகுதியை நிறைவு பண்ணுறோம். அடுத்த பாடப்பகுதிக்கு போகிறோம்.